நம்ம நிம்மதியாக தூங்குறதுக்கும் நிம்மதியாக நம்ம வாழ்கிறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மனசாட்சிங்க. மனசாட்சி வந்து நம்மளை தூங்கவே விடாது. நம்ம ஒரு தவறு செஞ்சோம் வச்சுக்கோங்களேன், இந்த தவறு நீ செஞ்சிருக்கக்கூடாது, இவங்க கிட்ட நீ இதை பேசியிருக்கக்கூடாதுன்னு நம்மளை தூங்கவே விடாது. ஏன்னா நம்ம மனசாட்சிக்கு வந்து நம்ம கட்டுப்பட்டு இன்றைக்கி வாழ்கிறோம்னா கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு மனசாட்சியே கிடையாதுங்க. மனசாட்சி இல்லாமல் தான் நடந்துகிட்ருக்காங்க. ஆனால் அந்த முருகர் பக்தர்களுக்கு மனசாட்சி தாங்க அவங்களுக்கு வாழ்க்கையே. மனசாட்சி சொல்கிறபடி தான் கேட்பாங்க. மனசாட்சி வந்து முருகர் தந்தையோட அற்புதமான ஒரு மனசாட்சிங்க நமக்கு. முருகர் வாழக்கூடிய ஒரு மனசில் அங்கேருந்து வர ஒரு சாட்சி நமக்கு மனசாட்சி. அதனால் நம்ம முருகர் வணங்கக்கூடியவங்க, நம்ம முருகர் பக்தர்களான நம்ம மனசாட்சியோடு நம்ம நடந்துப்போம். நம்ம தந்தை இது சொல்கிறாரு, அவருக்கு இது பிடிக்காது, நம்ம செய்யக்கூடாது. அம்மா வந்து இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. நம்ம மகளுக்கு இது பிடிக்காது, அதனால் இந்த விஷயத்தை நம்ம பேசவே கூடாது. நம்ம மகனுக்கு வந்து இதுதான் முன்னேற்றம், இதை பண்ணால் அவனுக்கு கஷ்டமாயிடும் அப்படின்னு எல்லாத்துக்குமே நம்ம மனசாட்சியோடு நடந்துப்போங்க. தாய் தந்தைக்கு நம்ம துரோகமே பண்ணக்கூடாதுன்ற ஒரு மனசாட்சியும் நமக்கு இருக்கும். மனசாட்சி தாங்க நம்மளை வாழவும் வைக்கும். ஏன்னா முருகர் தந்தையை நம்ம வணங்கும் போது நம்ம மனசாட்சியோடு நடந்துப்போம். அந்த மனசாட்சி நம்மளை வாழ வைக்கும், வழி காட்டும், நமக்கு வந்து ஒரு ஆலோசகராக இருக்கும், நமக்கு ஒரு குருவாக இருக்கும், நமக்கு ஒரு பாதையாக இருக்கும். இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை தான் நம்ம வந்து செய்யணும், இதை பண்ணால் நம்ம கஷ்டப்படுவோன்னு ஒரு மனசாட்சி நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குங்க. யாருக்காவது நம்மளை அறியாமையோ தெரியாமையோ ஏதோ ஒரு தவறுதலாக ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டாலும் நம்ம மனசாட்சி வந்து நம்மளை கேள்வி கேட்குங்க. நீ அவங்கள இந்த வார்த்தையை சொன்னியே, அவங்க கஷ்டப்படுவாங்க இல்லையா, இந்த வார்த்தையை நம்ம சொல்லியிருக்கக்கூடாது, ச்சே ஏன் நம்ம இந்த வார்த்தையை சொன்னோம்னு நம்ம மனசாட்சியே நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும். அதனால் நம்ம மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நடந்துப்போம். மனசாட்சி என்ன சொல்லுதோ அதன்படி நம்ம நடந்துக்கணும்னா நம்ம நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக வாழலாம். முருகன் நம்ம கூட வந்து இருக்கும்போது நம்ம வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாகுங்க. யார் வந்தாலும் என்ன, யார் நம்மளை எதிர்த்து நின்னாதான் என்ன, நம்மளுடைய வாழ்க்கை நம்ம தாய் தந்தைக்காகவும் நம்மளுடைய குழந்தைகளுக்காகவும் நம்ம சௌகரியமாக வாழ்கிறதுக்காகவும் தான் இந்த வாழ்க்கையை நம்ம பிறந்திருக்கோம். அதனால் இந்த வாழ்க்கையில் என்ன பெரிய சவாலாக இருந்தாலும் சரிங்க, என்ன பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம எல்லாத்தையும் தாண்டி சந்தோஷமாக நம்ம வாழ்ந்து தான் காட்டுவோமே முருகன் தந்தையோட அருளால். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.